Tiruparangunram மலை விவகாரத்தில் கலெக்டர் அறிக்கையை திரும்பப் பெற வேண்டுமென எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தெரிவித்தார்.
ஆளுங்கட்சியின் தூண்டுதலின் காரணமாக அவர் ஒரு தவறான தகவலை ஒரு அறிக்கை கொடுக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அறிக்கையிலே அதிமுக மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்ற உணர்வோடு அந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே மா மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து தாங்கள் இட்ட செய்தி, தங்களுக்கு கிடைத்த செய்தி, தாங்கள் அறிவித்த செய்தி தவறான செய்தி, அதை உடனடியாக அதிமுக மீது பழி சுமத்துகிற அந்த வார்த்தைகளை நீங்கள் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னும் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார், யாருடைய த கேட்பதில் இருக்கிறார். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் சரியான முடிவெடுத்து அவர் அறிவித்த அறிக்கை ஒரு தவறான அறிக்கை, பொய்யான அறிக்கை, அவருடைய தூண்டுகோளால் அறிவிக்கப்பட்ட அறிக்கை, யாரோ எழுதி அனுப்பிய அறிக்கையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கையெழுத்திட்டிருக்கிறார் என்பதைத்தான் நாங்கள் உணர்கிறோம். ஆகவே அந்த அறிக்கையில் இருக்கிற அந்த வாசகங்களை உடனடியாக மீண்டும் திரும்ப பெற வேண்டும் என்று கேட்கிறோம். ஏன்னா அதிமுக என்பது ஜாதி மதமற்ற கட்சி. அண்ணன் மாண்புமிகு அறிஞர் எடப்பாடியார் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த நீதிமன்றமும் இந்த சார்ந்த அந்த மரபுப்படியும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகளோடு அனைத்து இந்திய அதிமுக மிக சரியான முறையில் காலடி எடுத்து வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களை பழிவாங்குகிற உணர்வோடு வளர்ந்து வருகிற இயக்கம் அதிமுக, மக்களுடைய இயக்கம் இருக்குது என்பதை அறிந்து இந்த குற்றச்சாட்டை வெளியிட்டிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை கண்டிக்கிறோம். தொடர்ந்து அவர்கள் இந்த அறிக்கையை திரும்ப பெறாவிட்டால் அவர் மீது உடனடியாக நீதிமன்ற நடவடிக்கைக்கு அனைத்து இந்திய அதிமுக தயாராக இருக்கிறது. ஏன்னா நாங்கள் அவர் தகவல் தெரிவித்து ஒரு நாள் ஆகிவிட்டது, இன்னும் அதற்கான நடவடிக்கைகள் அவர் எடுக்கவில்லை. ஆகவே கண்டிப்பாக இதற்கான மறுப்பு கொடுக்காவிட்டால் அனைத்து இந்திய அதிமுக நீதிமன்றத்தை நாடும். மன்னிப்பு கேட்க சொல்வேன் நாங்கள். மறுப்பு மறுப்பு தான் மன்னிப்பு இது தவறால டெக்னிக்கலாக தப்பாக நடந்திருக்கலாம், கீழே இருக்க கிளர்க்கு தப்பாக இருக்கலாம், இல்லை ஆர்டிஓ தவறான நடவடிக்கை இருக்கலாம்.
மறுப்பு அறிக்கை தான்.
அதனால் அந்த கொடுத்த அறிக்கை தவறென்று உணர்ந்து அந்த அறிக்கையை திரும்ப பெற வேண்டும், அவ்வளோதான்.